உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு யூனிக்கா, ஸ்பெசிஃபிக்கா, எக்ஸ்க்ளூசிவா நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரோம் இல்லையா? அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சுக்கிரன் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026வது வருடம் பிப்ரவரி மாதம் எப்படியெல்லாம் இருக்கும், என்னவெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா, பை பை அப்படின்னு சொல்லி புதன் போனா அடுத்து இந்த நான் வரேன் மச்சான் பின்னாடியே போறாரு. யாரு? நம்ம நட்சத்திரநாதன் தான் போய் ராகுவோட. ஆனா புதன் ராகு ஒரு மாதிரினா சுக்கிரன் ராகு வாவ் சூப்பர். ஸோ பூர நட்சத்திரக்காரர்களுக்கு ஏன்னா நட்சத்திர நாதனும் ராகுவோட பிடியில, ராசியோட நாதனும் ராகுவோட பிடியில. மற்றவங்களுக்கு அப்படி இருக்கான்னு பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. ஸோ இது ரெண்டு விதமான சினாரியோவை கிரியேட் பண்ணி கொடுக்கலாம். ஸ்டில் ஆரம்பிக்கும் போது முதல் ஒரு 10 நாட்கள் உடல் ரீதியான பிரச்சனை, ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ப்ராப்ளம் வர்றது, கோல்டு சளி ஃபீவரில் மாட்டுறது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு 6 தேதி வரைக்கும், 6ஆம் தேதியிலேருந்து கொஞ்சம் ஹெல்த்து பார்த்துக்கணும். இப்போ 3ஆம் தேதியே போய் புதனுடைய டிரான்சிட், இவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுக்கு 12ஆம் வீட்டு அதிபதி தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறது, தூக்கத்தில் ஒரு பிரச்சனை, தூங்க முடியாமல் இருக்கிறது, தூக்கம் தூக்கமாக வர்றது, இது ஒரு மாதிரியான சில சினாரியோவை உருவாக்கி கொடுக்கும். சரி, நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆல்ரெடி கேது வச்சுட்டு சிம்மராசிக்காரங்க கஷ்டப்படுறீங்க. அதனால் உங்களை வந்து நான் பூசி முழுகி நான்லாம் சொல்ல விரும்பல, ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். இது இது இப்படி இருக்க கொஞ்சம் பார்த்துக்கங்கன்னு. இந்த ஒரு மாதம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இதெல்லாம் என்ன உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்கள், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 7ஆம் இடத்துல இத்தனை கிரக சேர்க்கை ரைட்டாக தப்பானா ரைட், நிறைய நல்லவை எல்லாம் கூடி வரும், நிறைய பெயர் புகழ் கிடைக்கும், நிறைய வந்து பிளான் போட்டு சில விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. உன்ன மாதிரி உண்டா உண்டான்னு சொல்லியே வேலை வாங்குவாங்க. இதெல்லாம் கரெக்டு. பட்டு ஆரோக்கியத்தில் ஒரு இக்கு வச்சிரும், ரொம்ப ஆடி போக வச்சிரும். ஏன்னா ராகு சுக்கிரன் காம்பினேஷன் அதை எப்படி விவரிச்சு சொல்றதுன்னு தெரியல. பட் ஸ்டில் சுகம் அப்படின்ற இடத்துல ஒரு சின்ன செக் கண்டிப்பாக இருக்கு. முடியல முடியலன்ற மாதிரியே இந்த தடவை கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரைனஸாக போயிட்டே இருக்க போது இந்த பிப்ரவரி மாதம். இதுக்கு முன்னாடியே அப்படிதான் இருக்கு அப்படின்னா சரியா போயிடும். இல்லை கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னா இந்த மாதம் கொஞ்சம் கவனத்துல உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கிறது. ஓகே, பட் 15ஆம் தேதிக்கு மேலே சூப்பராக இருக்க போகுது. 15ஆம் தேதிக்கு மேலே நிறைய நல்ல விஷயம்லாம் தேடி வரும். நிறைய கோவில் வழிபாடு, ஆன்மீக வழிபாட்டின் மூலமாக மனம் அமைதி பெறும். நிறைய பேருக்கு காதல் கை கூடும். என்னதான் அஷ்டமச்சனி நடந்தால் நீங்க அசால்ட்டா எப்பயும் போல சிங்கம் சிங்கதான்ற மாதிரி சிங்கிளா வந்து நிற்பீங்க. நிறைய பேருக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எல்லாம் ஓடிட்டு இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வேற கம்பெனி மாதிரி இல்லாம, வேற வீடு மாதிரி இல்லாம, ஒரு இடம் மாறி இல்லாமான்னு போட்டு பாடா படுத்துற மனசு ஏதோ ஒரு விஷயத்துக்காக தயவு செஞ்சு வேலை இருந்தா மட்டும் வேலையை விடுங்க, இல்லாட்டி வேலையை விட்டுட்டு பிரச்சனையை அனுபவிக்காதீங்க. வேலையை விடுறதுக்கான நேரமா இருக்கு, பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க.
ஏன்னா ஆல்மோஸ்ட் செவ்வாயோட பொசிஷன் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்றனால மென்டலி நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க. பட் உங்களே ஷேக் பண்ணி பார்க்குற மாதிரி ராகு வந்து சில சினாரியோவை கிரியேட் பண்ணி கொடுப்பார். நிறைய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஃபினான்ஷியலாக செலவுகள் எட்டி பார்க்கும். எப்பயுமே அப்படின்னா இந்த தடவை கொஞ்சம் எட்டி பார்க்கும். சில பேருக்கு இப்படி சேமிப்பு உயர்றதுக்கான வாய்ப்பும் கொடுக்கும். நிறைய எடுத்து வைக்கிற பணம்லாம் எங்கேயோ காலியாகுதுன்னு சொல்லிட்டு இருந்த நிலைமையெல்லாம் மாறி கொஞ்சம் கொடுக்க வேண்டிய கடன்லாம் கொடுத்து முடிப்பீங்க இந்த தடவை. இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து மேற்கொள்வீர்கள். நிறைய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் கால் சம்மந்தப்பட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு வர வேண்டிய சினாரியோ உருவாகும். கால் சம்மந்தப்பட்டு, முட்டி சம்மந்தப்பட்டு, பாதம், காஃப் மசில் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். வேலை பளு வேற மாதிரி இருக்கும். நிறைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகிற மாதிரி சினாரியோ இருக்கும். கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லாம் இருக்கு ஆனால் எதுவும் இல்லையேன்ற மாதிரி இருக்கும். தப்பா எடுத்துக்காதீங்க. தனி வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதெல்லாம் கேதுவோட பிரச்சனை, உங்க பிரச்சனை இல்லை. நீங்க எப்பயும் போல எல்லாரையும் உருட்டிட்டு மிரட்டிட்டு இருங்க, அதுதான் அழகு, அதுதான் எங்களுக்கும் பிடிக்கும் கூட. ஆனா இந்த தடவை அப்படி கொஞ்சம் அமைதியா போற மாதிரி போயிடுவோமே அப்படின்ற மாதிரி இருக்கும். வேலை நான் திரும்பவும் சொல்றேன், கொஞ்சம் இந்த மாசம் கண்டிப்பா ஸ்ட்ரகிள் தான் இருக்கும். டென்ஷன் ஆயிட்டு உங்க உடம்ப நீங்க கெடுத்துக்காதீங்க. யாரோ ஒருத்தருக்கு உழைச்சு கொடுத்து உங்க உடம்பையும் உங்க பிள்ளைங்க வீட்லயும் உங்க வீட்லயும் நீங்க வந்து கடுகடுன்னு இருந்துடாதீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், சிம்மராசிக்காரங்க வேலைன்னா மட்டும்தான் வெள்ளைக்காரனா இருப்பீங்க, மற்றதுக்கெல்லாம் அப்படியே பின்னாடி ஓடிடுவீங்க. யாரும் உங்களுக்கு கோப்பம் கொடுக்க போறது இல்லை. முதல்ல உங்களை பார்த்துக்கோங்க. உங்க ஆரோக்கியம், உங்க குடும்பத்துல இருக்கவங்களுடைய சந்தோஷம், இதை தாண்டி தான் உங்களுக்கான எல்லா விஷயமும்ன்றதை முதல்ல மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்லாம யார் சொல்ல போறேன்? நான் ஒரு 3 மாசமா இதையே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதனால வேலையில மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நீங்க ஓடுற மாதிரி எல்லாரும் ஓடணும்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களை படுத்துறதுக்கு தான் வருவாங்க. இது நிஜமாவே ஒரு சோதனை காலம். இந்த சோதனை காலம் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தினர்களால் சாதனையாக மாறக்கூடிய நேரமாக தான் இருக்கு. பெருசா ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களை பார்த்துக்கோங்க முதல்ல. இந்த ஒரு மாசம் பிப்ரவரி மாதம் உங்களை பார்த்துக் கொள்வதற்கான மாதமாக தான் இருக்கு. மாசி மாதம் வேற. முடிஞ்ச அளவுக்கு முன்னோர்களுக்கு என்னெல்லாம் தர்ப்பணம் கொடுக்க முடியுமோ கொடுத்து முடிச்சிடுங்க. முன்னோர்களுக்கு ஏதாவது பண்ண முடிஞ்சதுன்னா அதை பண்ணிடுங்க. மாசி மகாணத்தன்னைக்கு யாராக இருந்தாலும் கொஞ்சம் எள்ளும் தண்ணியா இருக்கலாம். சிம்மராசிக்காரங்க எஸ்பெஷலி பூர்ண நட்சத்திரக்காரங்க, ஏன்னா நடுநாயகமா இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு கனம் அதிகம் நான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்த பண்ணீங்கனாலே ஆல்மோஸ்ட் நிறைய பிளெஸ்ஸிங் எல்லாம் வாங்கி கொள்ளக்கூடிய டைமா இருக்கு. எதா இருந்தாலும் நான் இருக்கேன், நான் என் பிள்ளை நீ எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்க குலதெய்வம் வந்து கேள்வி கேட்கும். யாரை உங்களை எதுவும் பண்ண விடாத அளவுக்கு. ஓகே, ஸோ படிக்கிற பூர்ண நட்சத்திரக்கார குழந்தைங்க கொஞ்சம் அடிபடாம பார்த்துக்கோங்க. எப்போ பார்த்தாலும் கால் முட்டி கால்லயே அடிபடுவீங்க. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்து கொண்டால் போதுமானது. அதே சமயம் வந்து கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும். உடம்பு ஒரு மாதிரி பிள்ளைங்க முடியல முடியலன்னு சொல்லும்போது நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கும். பட் பாவம் பிள்ளைங்க ஒன்றும் சொல்லுங்க, நிஜமாவே ராகு இங்கே ஏதோ பண்றாங்க பிள்ளைங்கள. அதனால கொஞ்சம் தனம் சுத்தி போடுங்க. சிம்ம ராசிக்கார பூர நட்சத்திரக்கார பிள்ளைங்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் பயங்கரமா கண்ணு போடும். சுத்தி போறது கிடையாது. சுக்கிரன் ராகு காம்பினேஷன் கொஞ்சம் பொலிவா இருப்பாங்க பிள்ளைங்க. அதனால பிள்ளைங்களை கொஞ்சம் சுத்தி போடுறதுங்க. மற்றபடி எல்லாமே தானா ஆட்டோ கண்ணு படுதல் நிறைய நடக்கும் பூர நட்சத்திரத்துக்கு இந்த தடவை. அதனால அதை மட்டும் பார்த்து கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களா இருந்தால் இந்த தடவை நிறைய நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆக போகுது. நியூ விஷயம் பண்ணுவீங்க, நிறைய கம்பெனி கிடைக்கும் உங்களுக்குன்னு. இது வரைக்கும் வராத கடன் வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எங்க இன்வெஸ்ட் பண்ணலாமா, அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் தோணும். தயவு செஞ்சு நோ. ஆன்லைன்ல இன்வெஸ்ட் பண்றதா இருந்தால் ஸ்கேம்ல மாட்டிப்பீங்க. தயவு செஞ்சு பூர நட்சத்திரக்காரங்க அந்த பக்கமே போகாதீங்க, அவ்வளவுதான். வீட்டுல கொஞ்சம் வெள்ளை கொடி காட்ட வேண்டிய நேரமா தான் இருக்கு. பெரிய பெட்ஷீட்டா வாங்கி வச்சுட்டீங்கன்னா ஒரு 3 மாசத்துக்கு அதுவே பயன்படும். சரியா? புரிஞ்சிச்சுல்ல? ஓகே, ஆனால் அதை மட்டும் பாத்துக்கோங்க போதும். 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு மேல் சொன்ன அத்தனை கருத்தும் உங்களுக்கே உங்களுக்கு தான். வீடு, நீங்க, அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். வேலை அப்புறம் தான். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. மொட்டி வலி, இடுப்புல நடு முதுகு வலிக்கிறது, இதெல்லாம் நடக்கும். கால் பிடிச்சி இழுக்கும். இந்த ரெண்டு இதுல வந்து சிம்ம ராசிக்காரங்களே பாதிக்கப்படுவீங்க. அது பூர நட்சத்திரக்காரங்க நிறையவே நடக்கும். இது ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்கணும். தேவையில்லாத பெண்கள் மூலமாக சில சில பிரச்சனைகள் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பின்னாடி இயக்கிறதே குத்துறதே பண்ணுதான் தெரியாம ஆஃபீஸ்ல ஏதாவது கூட வேலை பார்க்குற பெண்ணா இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப நீங்க உங்களுடைய லீலைகள்லாம் காட்ட வேண்டாம். லீலை மீன்ஸ் என்ன, உங்களுக்கு தெரியுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் காட்டிக்க வேணாம். அது பின்னாடி பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ரொம்ப கவனம், கவனம், கவனம். சாப்பாடு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. யாருக்கு? பூர நட்சத்திரக்காலுக்கு. நிறைய பேருக்கு வேலை மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. உங்களோட சுயஜாதகத்துல இருந்ததுன்னா அந்த ராகு டிரான்சிட் அது ஏதாவது மீன்ஸ் ராகு நோக்கி போகக்கூடிய நட்சத்திரநாதனுடைய டிரான்சிட் ஏதாவது பண்ணும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் வேலையில சிக்குண்ட மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு இந்த 12ஆம் வீட்டதிபதி ஓட ராகுவோட காம்பினேஷன் நிறைய பேருக்கு கோல்டு, சளி, ஃபீவர் வர்றதுக்கான வாய்ப்பு, தொற்று நோய் இன்ஃபெக்ஷன்ல மாட்டிப்பீங்க, ஸ்கின் அலர்ஜி எட்டி பார்க்கும். முறையா ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறது பெட்டர் எனக்கு பொறுத்த வரைக்கும். பேச்சு பேச்சாவே இருந்தா நல்லது. தேவையில்லாம கோவப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. ஸோ வார்த்தைகள் மிகுந்த கவனம் தேவைக்கூடிய மாதமா இருக்கு இந்த மாதம். யாருக்கு? சிம்ம ராசி பூர நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன தெய்வத்தின் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கணும்? நான் சொன்ன மாதிரி குலதெய்வத்துடைய வழிபாடு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு தரும். அதை தாண்டியும் காளியம்மன் வழிபாடு உங்களுடைய கலக்கங்களை போகக்கூடிய வழிபாடா இருக்கு. என்னதான் யார் சொன்னாலும் சரி, அவ வந்து நிப்பா அவங்க முன்னாடி. காளியம்மனை காலையில எந்திரிச்சு இந்த மாசம் முழுமையும் ராகுவோட பிடியில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதனால அவ ஒத்தே தான். ஓம் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்காய நமக, ஓம் தும் துர்காய நமக 11 தடவை காலைல சொல்லிட்டு ஆஃபீஸ் போங்க. திரும்ப வீட்டுக்கு வந்து 11 சொல்லிட்டு படுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் துர்கா வந்து உங்களை தீர்த்துருவா. அதனால கவலையே பட வேணாம். இந்த மட்டும் தாரக மந்திரத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே, இந்த தடவை என்ன பாப்பீங்க? நிறைய குதிரை பாப்பீங்க. பாத்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. ஸோ பூர்ண நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை நிறைய குதிரை பார்ப்பீங்க. குதிரை பார்க்கும்போது கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி போயிட்டே இருக்காத, கொஞ்சம் மத்ததையும் பாரு, பின்னாடி ஏதோ நடக்குது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய சினாரியாவா தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் குதிரை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி செல்வ செழிப்போட இருக்க போறீங்க அப்படின்றதையும் இந்த குதிரை காட்டக்கூடிய சிம்பிள் தான். நிறைய பேர் ஒயிட் கலர் குதிரை, சாம்பல் கலர் குதிரை பார்ப்பீங்க. அதாவது சாக்லேட் கலர்ல இருக்கக்கூடிய குதிரை, ஒயிட் கலர் குதிரை பார்ப்பீங்க. ரொம்ப ரேரா சில பேருக்கு வீடியோ திறக்கும் போது கருப்பு கலர் குதிரை கண்ணில் போடும். கருப்பு கலர் குதிரை கண்ணில் பட்டுச்சுன்னா உங்க பின்னாடி ஏதோ சதிவலை பின்னப்படுகிறது, கவனமா இருக்கணும். உடனே குலதெய்வத்துக்கு அதை பார்த்த நிமிஷத்துல இருந்து உடனே குலதெய்வத்துக்கு எந்த ஊர் எந்த நாட்டுல இருந்தாலும் இமீடியட்டா போயிட்டு ஒரு விளக்கேத்தி வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருங்க. மிச்சத்துல உங்க குலதெய்வம் பார்த்துக்கும். மற்ற ரெண்டு குதிரையும் உங்க கண்ணுல படுது அப்படின்னா வேகமாக ஓட வேண்டிய நேரத்துல கொஞ்சம் கவனமாகவும் ஓடணும் சொல்லக்கூடிய தனமாகத்தான் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குதிரை மாதிரியான வலு இருக்கு, நான் பாத்துக்கிறேன் உன் ஆரோக்கியத்துக்கு, நீயும் கொஞ்சம் பார்த்துக்கணும்னு சொல்லக்கூடிய சமிக்கைகளாகத்தான் இந்த குதிரை பார்த்தல் என்கிற நிகழ்வு பூர நட்சத்திரக்காரர்கள் கண்ணில் படும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த பிப்ரவரி மாசம் பூர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய மாதமாகவும் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய மாதமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது.